மேசராசிக்காரங்க போர்க்குணம் கொண்டவங்க உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் ராசிக்காரங்க செவ்வாயை ராசி அதிபதியாக கொண்டவங்க அஸ்வினி பரணி கார்த்திகை ஒன்றாம் பாத நட்சத்திரக்காரங்க ரொம்ப ரொம்ப புத்திசாலிக்காரங்க வீரம் விவேகம் கொண்ட மேசராசி நண்பர்களே உங்களுக்கு சனி ஆரம்பமாயிருச்சு ஏழரசனி நினச்சி நிறைய நபரை வந்து பயத்தோடய இருப்பீங்க மேசராசிக்காரங்க பயத்தை எதிர்கொள்ளக்கூடியவங்க பயமே உங்களை பார்த்து பயப்படும் சனி ஆரம்பிச்சிருச்சு இது மிகப்பெரிய பாதிப்பை உண்டாக்கும் சங்கடத்தை உண்டாக்கும் மிகப்பெரிய சிரமத்தை கொடுக்கும் அப்படின்னு நிறைய நபர்கள் உங்களை வந்து பயமுறுத்திட்டு இருப்பாங்க அதாவது ஏலசனியோட தாக்கம் அப்படிங்கிறது இருக்கிறது உண்மை தான் அது வந்து எல்லா மேசராசிக்காரங்களுக்குமே இருக்குதானா அப்படி கிடையாது இதில் ஒரு சில குறிப்பிட்ட ஒரு சில நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும்தான் இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது முழுவதுமாகவே இருக்க போது இப்போ ஒரு கோடி பேர் மேசராசிக்காரங்க இருக்கீங்க அப்படின்னா இதில் ஒரு சில ஒரு குறிப்பிட்ட ஜாதகாரர்களுக்கு மட்டுமே இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது முழுவதுமாகவே இருக்க தவிர எல்லாருமே இதை நினச்சி பயப்பட தேவை கிடையாது அது மட்டும் இல்லாமல் சூரிய பகவான் மேசராசியில் உச்சம் பெற்று இதனால் அங்கே சனிக்கு பவரே கிடையாது சனியால் உங்களை தொடவே முடியாது கடந்த காலகட்டங்களையாவது மேசராசிக்காரங்க எங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்குன்னு நினச்சிட்டு இருந்திருப்பாங்க ஆனால் உங்களுக்கு கடந்த ரெண்டரை வருடமாகவும் எந்த ஒரு நல்லதும் முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் கிடையாது இனி வரக்கூடிய நாட்களையாவது எதாவது நல்லது நடந்துருமா அப்படின்னு நாட்களை எண்ணி எண்ணி பார்த்துட்டு அதுக்குள்ளே அந்த சனி வர ஆரம்பிச்சிருச்சு இது இப்போ படாத இருக்க சாமி அப்படின்னு தான் நிறைய மேசராசிக்காரங்க புலம்பிகிட்டு இருப்பீங்க அதாவது பார்த்திங்கன்னா இந்த மே மாதத்தில் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா மே பதினான்காம் தேதி குரு பயிற்சி மே பதினெட்டாம் தேதி ராகவே பயிற்சி நடக்க இருக்கிறதுனால இந்த இரண்டு கிரகங்கள் மூலமாக நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்துக்கு மேச ரசிக்கிறாங்க அடி எடுத்து வைக்க போறீங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது அது மட்டும் இந்த மே மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கிறதுனால இது ஒரு நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு கண்டிப்பாக வந்து பொருளாதாரத்தில் எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் நல்ல ஒரு செல்வ செழிப்போடு வரக்கூடிய ஒரு ராஜ்ஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே வரக்கூடிய ஒரு ஆறு ஏழு மாதங்கள் அப்படிங்கிறது மேசுவர் ராசிக்கு அமைஞ்சிருக்கு மேசராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க போது நினைச்சிட்டு இருந்திருப்பாங்க ஆனா உங்களுக்கு அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் புதுசா ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும் மேசராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி தயவு செஞ்சு என்னை வந்து ஒன்று கூடையே கூட்டிகிட்டு போயிடு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிடுச்சு உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கு உங்கள் கூடுறக்கு நபர்ல வந்து நிறைய பேர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் மேசை ராசிக்காரங்க நீங்கள் என்றைக்குமே மற்றவங்க நம்பி இருக்க மாட்டீங்க நம்மனால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் நீங்கள் கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போய்கிட்டே இருப்பீங்க மற்ற ராசிக்காரங்கள் மாதிரி இந்த செஞ்சுட்டு சொல்லி காட்டுற பழக்கங்கிறது மேசை ராசிக்கு என்றைக்குமே கிடையாது புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூ போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பு மட்டும் காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் வேணும் அப்படிங்கிறக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க இதனால பார்க்குறவங்க எல்லாருமே மேசராசியாக இவங்களுக்கு என்னப்பா சூப்பராகிறாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க ஆனால் சாப்பாடு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க வரக்கூடிய ஒரு ஆறு ஏழு மாதங்கள் அப்படிங்கிறது மேசராசிக்கு நல்ல ஒரு ராஜயோகத்தை ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது உங்களுக்கு மே தேதி குரு பயிற்சி நடக்க இருக்குது குரு பயிற்சி இடத்துக்கு போய் வக்ர நிவர்த்தி மூலமாக நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்திற்கு வரக்கூடிய நாட்கள் மேசராசிக்காரங்க போக போறீங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது ஏன்னா கடந்த காலகட்டங்களில் சரியான ஒரு வேலை கிடைச்சிருக்காது ஏதோ கிடைக்கிற வேலைக்கு ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ மேசராசிக்காரங்க போயிட்டு இருந்திருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்கள்லாம் உங்கள் தகுதிக்கு ஏற்ப நீங்கள் படித்த படிப்பிற்கு மாதிரி நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்க போகுது அதை நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி இல்லை ஒரு ஐடி ஜாப்போ ப்ரைவேட் ஜாப்போ இல்லை பேங்க் சீரோ நீங்கள் எங்கள் வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த வேலை கண்டிப்பாக நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது இதனால் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும் தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் ஒரு அஞ்சாறு அஞ்சாறு வருஷத்துக்கு மேலே வேலை செஞ்சுருப்பீங்க அந்த கம்பெனிக்காக நீங்கள் இரவு பகல் பக்கம் உழைச்சிருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பெனியை நினச்சி வேலை செஞ்சுருப்பீங்க ஆனால் உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடச்சிருக்காது இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவும் சம்பள உயர்வு பதவி உயர்வு போன்றவை எல்லாமே வரக்கூடிய நாட்களில் தொடர்ந்து நடக்க போகுது இனி உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும் அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போகிறீங்க தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும் ஏற்றுமதி இறக்குமை தொழில்ல நல்ல லாபம் கிடைக்கும் நீங்க செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கறது நிச்சயம் ஏற்படும் இந்த மேச ரசிக்காரங்க எல்லாருமே பயப்படுறது சனி பயிற்சிக்கு அப்புறம் நடக்கக்கூடிய இந்த மே பதினெட்டாம் தேதி ராகுக்கே இது பயிற்சி நினச்சி தான் ஏன்னா சனி பகவான் பார்த்தீங்கன்னா நல்லது பண்ணுவாரு கெட்டது பண்ணுவாரு ஆனா கண்டுபிடிச்சலாம் ஆனா ராகுவுக்கு அது என்ன பண்ணுவாருன்னே தெரியாது கோட்டையில இருக்க நபரை கீழே கொண்டு வந்துருவாரு கீழ இருக்க நபரை கோட்டைக்கு கொண்டு போயிட்டுருவாரு இந்த மாதிரி ஆறுதலை தரக்கூடிய ஒரு கிரகமாகவே வந்து இந்த ராகு கேத பகவான் எல்லாருமே பார்க்குறாங்க ஆனால் வரக்கூடிய நாட்களில் இந்த மூன்று வருட கிரகங்களும் சேர்ந்து நல்ல நல்ல அற்புதமான பழங்களை மட்டுமே வந்து மேசராசிக்கு அள்ளித்தர போறாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது எனதான் உங்களுக்கு ஏழரசனியோட தாக்கம் அப்படிங்கிறது இருந்தாலுமே கூட உங்களுக்கு குரு பயிற்சி மூலமாக நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக வரப்போகுது ஒரு பத்து ரூபா வர இடத்துல உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் குரு பயிற்சி ஆரம்பித்த உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூறுரூவா அப்படிங்கிறது வருமானமாக வரும் இதன் மூலமாக கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் உங்களுக்கு முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது இப்போ நீங்கள் போய் ஒரு மேசை ராசிக்காரங்களை பார்த்து கேட்டிங்க அப்படின்னா எங்கள் கடன் எவ்வளோங்க இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னால் கொஞ்சம் ஒரு அஞ்சு லட்சம் ரூபா அப்படின்னு சொல்லுவாங்க ஏன்னால் கடந்த ரெண்டரை வருடமாகவே பார்த்தீங்கன்னா பெரிதாக பொருளாதார முன்னேற்றம்ங்கிறது இல்லை மேசை ராசிக்காரங்களுக்கு அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு குடும்ப செலவுக்கு ஒரு வீடு கட்டுறதுக்கு ஹாஸ்பிட்டல் செலவுக்கு இல்லை குழந்தைகளை குழந்தைகள படிக்க வைக்கிறதுக்கு இந்த மாதிரி எதாவது ஒரு தேவைக்காக கடன் வாங்கி இன்னமே மாட்டிக்கிட்டு இருக்கிறீங்க எப்படியா அந்த கடன் இருந்து மட்டும் வெளியே வந்துவிட்டுனா போது சாமி நான் கொஞ்சம் நிம்மதியாக இருந்துக்குவேன் அப்படின்னா மேசை ராசிக்காரங்க எல்லாமே புலம்பிட்டு இருக்கிறீங்க வரக்கூடிய இன்னொரு ஆறில மாதங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ராஜியோகம் இருக்கிற உங்களுடைய ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த இருபத்தஞ்சு இருபத்தி உங்கள் நீங்கள் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்க போறீங்க வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா இந்த திருமண நிலை அப்படிங்கிறது மேசராசிக்காரங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் ஒரு பிரச்சனையும் சிக்கலையும் கொண்டு வந்து விட்டுட்டு இருக்கு அதாவது குறிப்பாக பெண்களுக்கு கூட ஏதாவது வகையில் திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருது ஆனால் அதில் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம் ஏன்னா வயது முப்பது முப்பத்தி ரெண்டு முப்பத்தஞ்சு முப்பத்தேழு வயது வரைக்குமே நிறைய மேசராசி ஆண்கள் வந்து திருமண நிலையை வந்து அடையாமல் இருக்காங்க கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு ஆறு ஏழு மாதங்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வரணும் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு அமையும் வாழ்க்கை துணையை இழந்த மேசராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலேயே இருப்பீங்க அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரையும் தப்பா பேசிடுவாங்களா இல்ல ஊர்காரையை தப்பா நினைச்சுக்காங்களா அப்படிங்கிற அடுத்தவர்களுடைய கண்ணோட்டத்திலேயே பாத்தீங்கன்னா நிறைய பேர் இருக்கீங்க அதாவது பாத்தீங்கன்னா இது வந்து உங்களுடைய லைஃப் இது வந்து உங்களுடைய பர்சனல் சம்பந்தப்பட்டது இது நீங்க தான் முடிவு பண்ணணும் ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்ப இருக்கிற காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால இந்த சொசைட்டியை சர்வே பண்றது ரொம்ப ரொம்ப கடினம் நீங்க எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயமாக விரைவில் அமையும் குழந்தை பாக்கத்திற்காக இயங்கிய மேசராசி நண்பர்கள் பாத்தீங்கன்னா நாங்களும் போகாத ஹாஸ்பிடல் சாமி போகாத ட்ரீட் பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை வாரத்தில் மூணு நாள் கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சு வந்துட்டுருக்கேன் எங்களுக்கு மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆகுது அஞ்சு வருஷம் ஆகுது ஏழு வருஷம் ஆகுது எங்களுக்கு இன்னுமே வந்து பிள்ளை பேர் கிடைக்கல அப்படின்னு நிறைய நபர் வந்து புலம்பிட்டு இருப்பீங்க கண்டிப்பாக உங்களுக்கு என்ன தான் ஏழரசனோட தாக்கம் இருந்தாலுமே கூட உங்களுக்கு குரு மூலமாக உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்து மறக்கூடிய நாட்களில் முழுவதுமாகவே நிவர்த்தியாகி உங்களுக்கு இன்னொரு ஆறேழு மாதங்களுக்குள்ள விரைவில் பிள்ளை பேர் பார்க்கவே அப்படிங்கிறது உண்டாகும் பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒருமுறை சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க கடந்த காலகட்டங்களில் காதல் தோல்வியால் அதிகமான பிரச்சனையை சந்தித்த ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து மேச ராசிக்காரங்க தான் ஏன் லவ் பண்ணிகிட்டு இருப்பாங்க திடீர்னு ஆயிரும் இல்லை வீட்டில் போய் சொல்லும்போது பேரண்ட்ஸ் ஒத்துக்க மாட்டாங்க இந்த மாதிரி நிறைய சிக்கல் எல்லாமே சந்திச்சிருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்களில் இந்த மே மாதத்துக்கு பிறகு உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது உங்கள் காதல் கண்டிப்பாக கைகூடும் வீட்டில் போய் சொல்லும்போது வீட்டில் பேரெண்ட்ஸை பற்றி உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகளே உங்களுக்கு அதிகமாகவே உள்ளது பெண்களை பொறுத்தவரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும் குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும் வரக்கூடிய நாட்களில் உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இருப்பீங்க சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் விரைவில் கிடைக்க போகுது உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது இதை நினச்சி வீட்டில் கூடிய பெரியவங்க எல்லாமே ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாங்க இல்லைனா நம்ம குடும்பத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடக்க மாட்டேங்குது அப்படி ரொம்ப ஃபீல் பண்ணியிருப்பாங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் குடும்பத்தில் திருமணம் சீமந்தம் புதிதாக வீடு ஆரம்பிப்பீங்க போன்ற உங்கள் வீடுகளில் தொடர்ந்து சிலர் வந்து வந்து புதிதாக புதிதாக முயற்சி பண்ணுவீங்க அந்த அந்த எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் வேலையில் இருந்த தடுமாற்றம் இனி வரக்கூடிய நாட்களில் வளர்ச்சி யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு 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 மிகப்பெரிய அசுர வளர்ச்சியாக நம்ம கூட திடீர்னு கார் வாங்கிட்டான் வீடு கல்யாணம் பண்ணிட்டா செட்டில் அப்படின்னு உங்கள் உங்கள் மீது அதிகமாக செலுத்த போகிறாங்க அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையை நோக்கி நபர் நபர் வரப்போகிறார் எதிரம்ிக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்ற பாதையும் கண்டிப்பாக வரும் இதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் தெளிவாகவும் இருக்கும் இடம் ஏன்னா வரக்கூடிய நாட்டில் துரோகத்தை வந்து மேச ராசிக்காரங்க அதிகமாக வரக்கூடிய நாட்டில் சந்திக்க போறீங்க இதில் மட்டும் கொஞ்சம் நிதானத்தையும் கொஞ்சம் பொறுமையும் இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் இருங்க